Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உனக்குள்ளே இருக்கிறவரும் கடவுள் தான், எனக்குள்ளே இருக்கிறவரும் கடவுள் தான். நீ இழுத்துக்கிட்டு போனியே அந்த சீடருக்குள்ளே இருக்கிறதும் கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறாரு ஜோதிடரே. போதும் போதும் நிறுத்துங்க. இத்தனை நேரம் பேச சொன்னதும் கடவுள் தான், இப்போ நிறுத்த சொல்கிறதும் கடவுள் தான். ஜோதிடரே, இப்போ இங்கிருந்து போனாங்களே அந்த பெண்கள் யாரு, என்ன குலம், என்ன ஊரு, என்ன பேருன்னு கேட்டேன். சுற்றி வளைக்காம மறுமொழி சொன்னா, தம்பி இதை கேளு, ஜோதிடருடைய வீட்டுக்கு பலரும் வந்துட்டு போவாங்க, ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. இப்போ போனவங்களை பத்தி உன்கிட்ட சொல்ல மாட்டேன். உன்னை பத்தி யாராவது கேட்டா அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேன். ஆஹா, ஆழ்வார்க்கடியார் நம்பி தங்களை பத்தி சொன்னது முற்றிலும் உண்மைதான். ஆழ்வார்க்கடியாரா? அவர் யாரு? அப்படி ஒருவர் தங்களுக்கு தெரியாதா? என்ன ரொம்பவும் தங்களை தெரிஞ்சவர் போல பேசினாரே. ஆழ்வார்க்கடியார் நம்பின்ற பேரை கேட்டதே இல்லையா? ஒருவேளை ஆளை தெரிஞ்சிருக்கும், பேர் தெரிஞ்சிருக்காது. கொஞ்சம் அடையாளம் சொல்லு பார்க்கலாம். கட்டையாவும் குட்டையாவும் இருப்பாரு, முன் குடுமி வச்சிருப்பாரு, இளம் தொந்தியில வேட்டியை இறுக்கி கட்டியிருப்பாரு, சந்தனத்தை குழைச்சி மேலேருந்து கீழே வரைக்கும் உடம்பெல்லாம் பூசியிருப்பாரு. சைவர்களை பார்த்தா சண்டைக்கு போயிடுவாரு. சத்து முன்னாடி நீயும் கடவுள் நானும் கடவுளுன்னு சொன்னீங்களே, இதை ஆழ்வார்க்கடியார் கேட்டிருந்தா கடவுளை கடவுள் தாக்க வருது அப்படின்னு சொல்லி தடியால தங்களை தாக்க வந்திருப்பார். தம்பி, நீ சொல்றதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா திருமலையை சொல்றது மாதிரில தெரியுது. வேறு பேர் இருக்குதா? ஊருக்கு ஒரு பேர் வச்சிருப்பாரு அந்த வீர வைஷ்ணவர். ஆளுக்கு தகுந்த வேஷமும் போடுவாராக்கும், சமயத்துக்கு தகுந்த வேஷமும் போடுவாரு. சொல்றதுல கற்பனையும் பொய்யும் கொஞ்சம் கலந்துருக்குமோ? முக்காலே மூணு வீசம் கற்பனையும் பொய்யும் கலந்துருக்கும், அரை வீசம் உண்மை இருக்கலாம். ரொம்ப பொல்லாத மனுஷன்னு சொல்லுங்க, அப்படியும் சொல்லிட முடியாது. நல்லவருக்கு நல்லவர், பொல்லாதவருக்கு பொல்லாதவர். அவரோட பேச்சை நம்பி ஒன்றும் செய்ய முடியாது. உதாரணமா தங்கள்கிட்ட போய் ஜோசியம் கேட்டா நல்லபடியா சொல்லுவீங்கன்னு அவர் சொன்னது. அவர் பேச்சுல அரை வீசம் உண்மை இருக்குன்னு சொன்னேனே, அந்த அரை வீசம் இந்த உண்மையில சேர்ந்தது. அப்படின்னா எனக்கு ஏதாவது ஆருடம் சொல்லுங்க ஐயா, நான் போகணும், நேரமாகுது. அப்படி எங்க அவசரமா போக வேண்டும் அப்பனே? Okay, bye.